Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி காராமணி சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயில் ஒரு தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து 2 கை அளவுக்கு காராமணி எடுத்துகிட்டு ஒரு 4 மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்ல வெந்நீர் நான் வந்து வெந்நீரில் வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீரில் நான் வந்து இதை வந்து விட்டு நான் ஊற வச்சுருக்கேன். 4 மணி நேரத்தில் நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம இப்படி பண்ணாலே போதும், இந்த மாதிரி வருது. அந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த காராமணி சாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபியை தான் பண்ண போகிறேன். ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த ரைஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியாக பேச்சுலர்ஸ் கூட நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 துண்டு தேங்காய் எடுத்துட்டு அதோட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு நல்லா நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பியிருக்கேன். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. விடாமல் நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். இந்த சைஸில் மீடியம் சைஸில் நான் வந்து தக்காளி எடுத்துட்டு ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி, ரெகுலராக நான் எப்பவும் எடுக்கிற அரிசி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ரைஸ்க்கு நம்ம வந்து பாஸ்மதி ரைஸை விட நமக்கு நம்ம ரெகுலராக வடிக்கிற ரைஸ் தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து நான் இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 தடவை வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே இருக்கட்டும். நான் இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபிங்கிறனால நான் வந்து குக்கர்லேயே நான் வந்து தாளிச்சிக்கிறேன். நான் ஒரு குக்கர் பேன் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். நாலே நாலு கருவேப்பிலை அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை முதல்ல வதக்கி விட்டுடுவோம். கடுகு நமக்கு வெடிக்கணும். அதே நேரத்தில் பருப்பும் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. பருப்பும் நல்லா செவந்து வந்துருச்சு. ஒரு 15 பூண்டு வரைக்கும் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் இந்த ரைஸ்க்கு. அதனால நான் வந்து முழுசாவே நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பூண்டை போட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து தொடர்ந்து வதக்கி விட்டுடுவோம். ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை வந்து நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம்.
நம்ம உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் நம்ம போட்டு பண்ணுறதுனால நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். நான் போட்டிருக்கிற உப்பு வந்து இந்த வெங்காயத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ரைஸும் இதுலேயே போட்டு ஒன் பாட் ரெசிபியாக தான் பண்ண போகிறோம். எல்லாத்துக்கும் சேர்த்தே நான் வந்து சால்ட் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்ததான் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு அந்த சாதத்தோட நமக்கு வெங்காயமும் நல்லா கொலசலாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இதுக்கு அடுத்ததாக தேங்காய், சோம்பு ரெண்டுத்தையும் நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிருக்கோம். அதையும் இதில் போட்டுட்டு, ஏன்னா நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோங்கனால அதையும் இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த தேங்காய் போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நான் ஒரு 5-6 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் வந்து கூட்டி குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சோம்பு டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். தேங்காயும் ஜீரகமும் கூட நீங்கள் வந்து நல்லா அரைச்சிட்டு அதை மாதிரி இதில் போட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தக்காளி விழுதியும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 3 தக்காளி அரைச்சிருக்கேன். இந்த ரைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா புளி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. தக்காளியோடைய புளிப்பு மட்டும்தாங்கனால ஒரு 3 தக்காளி போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும் அளவு வந்து. இப்போ தக்காளி விழுதியும் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம பயிர் எடுத்து வச்சிருக்கோம், ஊற வச்சிருக்கோம். அதை வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து எல்லா பயிரையும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அதே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இன்னைக்கு வந்து தனியா பவுடர் சேர்க்கல, இது மட்டும் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்கனால நான் வந்து தனியா தனியாக சேர்த்துக்கல. சில்லி பவுடரும் கரம் மசாலாவும் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம எந்த கப்பால எந்த டம்ளரால நான் வந்து அரிசி எடுத்தேனோ அதால நான் வந்து 3 டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்தோம்னா கரெக்டா இருக்கும். கொஞ்சம் கொலசலா இருந்தால் தான் இது வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ரொம்ப உதிரி உதிரியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொலசலாகவும் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து விட்டுக்கணும். இப்போ நான் வந்து 2வது டம்ளர் விட்டுக்கிறேன்.
நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. உங்களுக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2.5 டம்ளர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 3 டம்ளர் தண்ணி விட்டு நான் இப்போ வந்து ரைஸ் வைக்கிறேன். நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியை நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கறத விட நம்ம கொதிக்கும் போதே நம்ம சேர்த்துட்டு குக் பண்ணும்போது நமக்கு வாசனையாக ஆயிரும். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து ரைஸ் வந்து சேர்த்துக்க போகிறோம். கொதிச்சிட்ருக்கு அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் பொறுமையாக நான் வந்து சேர்த்துக்கிறேன், கையில் படாத மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைஸ் எல்லாத்தையுமே நான் வந்து போட்டுட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இந்த டைமில் நம்ம வந்து காரம் உப்பு எல்லாம் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் நமக்கு உப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து உப்போ இல்லை காரமோ நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நான் வந்து இதை மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு நான் வந்து விசிலையும் போட்டுடுறேன். நமக்கு வந்து கரெக்டாக 2 விசில் வரணும். 2 விசில் வந்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது வெண்டைக்காய் தயிர் பச்சடி. அதுக்கு வெண்டைக்காய் எடுத்துட்டு நான் வந்து இந்த அளவுக்கு மெல்லிசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம இதை வந்து நல்ல ரோஸ்ட்டாக நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். அதனால் எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா செவக்க நம்ம இதை வந்து நல்லா வதக்கி போகிறோம். கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதோட நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். இப்போ நமக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை தனியாக நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து கடுகு தாளிச்சதை நான் வந்து இந்த ஆயிலோடையே நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இது வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்க போகிறோங்கிறனால நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். திருப்பி கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2-3 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்படியே நான் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காயும் நான் சேர்த்துடுறேன். எண்ணெயிலேயே நமக்கு வந்து நல்லா சுருங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நமக்கு கலரே சேஞ்ச் ஆகி வரணும். இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்ம வந்து வதக்கணும். நல்லா கிறிஸ்பாக வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நிறம் மாறி நல்லா பொரிய விடணும். ஒரு எப்படியும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நமக்கு டைம் ஆகும். வேணும்னா நம்ம கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா மறுபடியும் நான் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலேயே நமக்கு இது நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா கைவிடாம நம்ம வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும்.
இந்த தயிர் பச்சடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தேங்காயும் போட்டு தான் நம்ம செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 5-6 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு நான் வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட நான் வந்து ஒரே ஒரு மிளகா வத்தல், காரத்துக்கு ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு மிளகா வத்தல் போட்டாலே நமக்கு வந்து காரம் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறமா நான் தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா தேங்காய் சரியாக அரைப்படாது. அதே மாதிரி மிளகா வத்தலும் அங்கங்கே நிற்குங்கனால ஒரு பல்ஸ் மோடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அரைப்பட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காயோ இல்லைன்னா மிளகா வத்தலோ முழுசாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நைஸாக நமக்கு வந்து அரைப்பட்டு வரணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயும் நமக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வரணும். இன்னுமே நமக்கு நல்ல கிறிஸ்பாக நமக்கு எல்லா வெண்டைக்காயுமே நமக்கு இந்த கலரில் நமக்கு வரணும். அப்போ தான் நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்து கிறிஸ்பாக நல்லா பொரிஞ்சு வரும்போது அதோடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு வந்து ஒரு கால் பங்கு அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் முக்கால் வரைக்கும் நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கைவிடாமல் நம்ம வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு நல்லா வறுபட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் நம்ம அப்படியே பதம் வந்து அப்படியே வச்சுட்டோம்னா ஒரு 2-3 நிமிஷத்துல நமக்கு எல்லாமே நல்லா சேஞ்ச் ஆகி கலர் நல்லா இதாயிரும். இந்த சூட்லேயே நமக்கு நல்லா ஆயிடும். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியுமே நமக்கு எண்ணெய் வந்து இன்னும் நல்லா பொரிஞ்சிட்டு தான் இருக்கு. அதனால ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து எந்த அளவுக்கு நமக்கு கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்க. எல்லா வெண்டைக்காயுமே நல்லா முறுமுறுப்பாக இந்த அளவுக்கு நமக்கு வந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்ச தேங்காய் விழுது, தேங்காய் மிளகா வத்தல் அரைச்சோம் இல்லையா, அதையும் வந்து நான் ஒரு பாத்திரத்தில் விட்டுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஃப்ரெஷ்ஷான தயிராக நான் வந்து விட்டுக்கிறேன். நல்ல க்ரீமியான தயிராக இருக்கணும். அதுதான் நமக்கு இதில் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அந்த பவுல்லையே நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நான் அதையும் நான் இதில் விட்டுக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து பொரிச்சிருக்கிற வெண்டைக்காய் அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இது கூட நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வெண்டைக்காய் வதக்கும் போதே நான் வந்து உப்பு போடாமல் தான் நான் வந்து வதக்கியிருக்கேன். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ரொம்பவே குயிக்காக ரெடி பண்ணியாச்சு நம்மளுடைய வெண்டைக்காய் தயிர் பச்சடி. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம வந்து தாளிச்ச கடுகையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த பயிர் சாதத்துக்கு, தட்டைப்பயிறு சாதத்துக்கு இந்த தயிர் பச்சடி, வெண்டைக்காய் தயிர் பச்சடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பும் எனக்கு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான் நம்மளுடைய வெண்டைக்காய் தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து ரைஸ்க்கு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு நம்ம ஆனியன் ரைத்தா தான் செய்வோம்.
ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதை நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டிருக்கிறதுனால நமக்கு அந்த வழுவழுப்பு தன்மையே இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வெண்டைக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் 2 விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டீம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அப்படியே ஓப்பன் பண்ணிடுவோம். அதோடைய வாசனையே ரொம்ப நல்லா இருக்கு. வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்தேன். அளவு வந்து கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப நமக்கு வந்து குழையாம நமக்கு உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. இந்த ரைஸோட நல்ல வாசனை வர்றதுக்காக நான் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம நெய் விட்டு நம்ம செஞ்சோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மனம் கிடைக்கும். சூடாக சாப்பிடணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நெய் விட்டதுக்கப்புறமா நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. தட்டைப்பயிறு சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி வந்து வெண்டைக்காயில் தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்க தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் மற்ற வீடியோஸையும் பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் மறக்காமல் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.